விருத்தாசலம் அருகே பட்டியல் இன மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் எவ்வித அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் புறக்கணிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த தொரவலூர் புது காலனி பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு தேவையான சாலை வசதி, வடிகால் வசதி, குடிநீர் வசதி, மயான பாதைக்கு செல்லும் பாதையை சரி செய்யாதது உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி தராததால் நாள்தோறும் அப்பகுதி மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் வடிகால் வசதி இல்லாத காரணத்தினால் வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் குளம் போல் சாலையில் தேங்கி நிற்பதால் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைத்து தரப்பினருக்கும் பல்வேறு தொற்று நோய்கள் பரவி வருவதாகவும், இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரிடம் பல கிராம சபை கூட்டங்களில் பலமுறை புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதி என்பதால் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக தொரவலூர் புதுக்காலனி மேற்கு தெரு பகுதிக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என அக்கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் தொரவலூர் கிராமத்திலிருந்து, தொரவலூர் கிராமத்தில் சுகாதார வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது, கழிவுநீர் வடிகால் சுத்தமாக கிடையாது. ரோடு போட்டு 25 வருஷம் ஆகுது. டேங்கில் தண்ணி வரல. மினி டேங்கில் அப்படியே தண்ணி வந்தால் 4 பைப்புலையும் தண்ணி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. டேங்கில் வந்து மேல்நோக்கு டேங்கில் வந்து தண்ணி வருது, நிரம்பி 1 மணி நேரம் ஒழுகுது. அதை பற்றி யாரும் கண்டுக்கல. 6 to 7 பசங்க பள்ளிக்கூடம் போகிற டைமு 7 மணிக்கே தண்ணி நிறுத்துறாங்க, 8 மணிக்கே தண்ணி நிறுத்துறாங்க. அதை பற்றி யாருமே கண்டுக்கல. எந்த ஒரு சுகாதார கேடும் இல்லை. பக்கத்து வீட்டிலேருந்து தண்ணி போகுதுன்னு சண்டை வருது. நிறைய பிரச்சனையாக இருக்குது. ரோடு வசதி, வடிகால் வசதி, குடிநீர் வசதி பண்ணி கொடுக்கணும். இந்த மக்கள் ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்க. காலரா, மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்கள்லாம் அவங்களுக்கு தாக்கப்படுறாங்க. கொசு நிறையா இருக்குது. விவசாய கிராமங்கிறதுனால கொசு நிறையா இருக்குது. மழை நீர் வந்ததுன்னா குளம் போல் தேங்கி நிற்கிது. வண்டி வாகனம் போயிட்டு தண்ணி அடித்து வீடு ஃபுல்லாக தண்ணி தெறிக்குது. பல பிரச்சனை இருக்குது. இது எங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டு உதவிய நாடியும் எங்களுக்கு போட்டு தரணும்.
இது சுடுகாட்டு பாதை சொல்லுங்கள்.
அதில் சுடுகாடு பாதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணணுங்க.
இல்லை, அது
சுத்தமாக சுடுகாடு வசதி இல்லை. இன்றைக்கி ஒரு டெத் ஆகி போச்சு, அதை தூக்கிட்டு போகணும்னா பல கஷ்டமாக இருக்குது.
பெரியவரை தூக்கிட்டு போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்கள் ஊராட்சி மன்றத்தில் என்ன சொல்கிறாரு?
ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட மனு கொடுத்தா அவர் கேட்கல, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா அவர் கேட்கல. இது எந்த துறையில் நீங்கள் சொல்லி எங்களுக்கு வாங்கி தருமோ அதை வாங்கி கொடுங்க.
கவுன்சிலர் வந்து
உங்கள் பேர்?
என் பேர் ஜெயராமன் முருகேசன், தொரவலூர்.
சுப்பிரமணியன், தொரவலூர். 2023 ஜனவரி 26 அந்த கிராம சபை மீட்டிங்கில் நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு இந்த ரோடு போட்டு கொடுக்கணும், கால்வாய் வடிகால் கால்வாய் போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். இது பஞ்சாயத்து ரோடு இல்லை, நாங்கள் என்னது நெடுஞ்சாலை, இது நெடுஞ்சாலைத்துறை தான் செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஏற்கனவே இது பஞ்சாயத்து நிதியில் தான் செய்யப்பட்டது. வள்ளி ரங்கநாதன் அவர்கள் கவுன்சிலராக இருக்கும்போது வள்ளி ரங்கநாதனுடைய நிதியில் இந்த ரோடு போட்டாங்க. அவரோட நிதியில் தான் அந்த தெருவுக்கு கால்வாய் போட்டாங்க. அந்த தெருவோட கண்டினியூஷன் தான் இந்த ரோடு. ஆனால் இந்த ரோடுக்கு இது வரைக்கும் கால்வாயும் வரல, ரோடு வரல. 2006இல் கடைசியாக ரோடு போட்டது.
இந்த தெரு பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
தெற்கு தெரு,
மேற்கு தெருங்க, மேற்கு தெரு,
மேற்கு தெரு,
மேற்கு
துறவலூர் மேற்கு தெரு.
மேற்கு தெரு, மாரியம்மன் கோயில் மேற்கு தெரு,
மேற்கு தெரு, புது காலனி, மேற்கு தெரு புது காலனி. 2006 போடப்பட்ட ரோடு இன்ன வரைக்கும் அந்த ரோடு செப்பனிடலை. இப்போ ரோடு ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. நாங்கள் பலமுறை கோரிக்கை வச்சோம். 2023 ஜனவரியில் கோரிக்கை வச்சோம். 2023 ஆகஸ்ட்டில் கோரிக்கை வச்சோம். ஆகஸ்ட் 15 கோரிக்கை வச்சோம். 2024 ஆகஸ்ட் 15 கோரிக்கை வச்சோம். அப்போ சொன்னாங்க, ஏற்கனவே நாங்கள் கோரிக்கை அனுப்பியிருக்கோம், இது பஞ்சாயத்துல வராது, பஞ்சாயத்து நிதியில் கட்ட முடியாது, வேறு எம்பி ஃபண்ட்லேயோ இல்லை எம்எல்ஏ ஃபண்டில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே பஞ்சாயத்து நிதியில் தான் கட்டப்பட்டது இந்த ரோடு, பஞ்சாயத்து நிதியில் தான் போட்டிருக்காங்க. திரும்பவும் நீங்கள் எந்த நிதி, எனக்கு நிதியை பற்றி பிரச்சனை இல்லை, பஞ்சாயத்து நிதியோ அல்லது எம்எல்ஏ நிதியோ எம்பி நிதியோ எந்த நிதியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேவை ரோடும் வடிகாலும்.
வடிகாலம் மெயினாக ரெண்டும் தேவை.
ஆமாம் ஆமாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் சுப்பிரமணியன், துறவலூர்.
முருகேசன், துறவலூர். ஓகே.